வாரிசு அல்லாத தலைமுறை தான் ஆட்சி பிடிக்கும். திருச்சியில் லீடர்ஸ் கேம்ப் அமைப்பின் மாநில தலைவர் வழக்கறிஞர் கர்ணன் பேட்டி. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள செய்தியாளர் மன்றத்தில் லீடர்ஸ் கேம்ப் மாநில தலைவர் வழக்கறிஞர் கர்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், ஒரு கட்சியில் தொடங்கப்படும் போது அதில் தலைமுறை தலைமுறையாக வருவார்கள். இன்னொரு கட்சியில் பார்க்கும் போது குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த வருவார்கள். மற்றொரு கட்சியில் இளைஞர்களுக்கு அந்த கட்சி முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கும். இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளில் புதிய எழுச்சி சக்தி தான், புதிய தலைமுறை தான், வாரிசு அல்லாத வழிமுறையில் வரக்கூடிய தலைமுறை தான் ஆட்சி பிடிக்கப் போகிறது என்பது அரசியல் அறிஞர்களின் கூற்று. தமிழகத்திலும் பிறமாநிலங்களில் பொதுமக்களிடத்தில் இது குறித்து நேரடியாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் முதல் ஆரம்பிக்க உள்ளது தேசிய அளவிலான அரசியல் விழிப்புணர்வு இயக்கம். அடுத்து தமிழகம் தழுவிய அளவில் அரசியல் கட்சி தொடங்க உள்ளோம். எங்களது அமைப்பில் நாற்பது சதவீத இளைஞர்கள் உள்ளனர். லீடர்ஸ் கேம்பின் நோக்கம் தமிழகத்தில் தலைவர்களை தேடுவது, அடையாளம் காண்பது, தமிழகம் தழுவிய அளவில் அரசியல் சார்பற்ற அரசியல் வாய்ப்பற்ற இளைஞர்களை இந்த அமைப்பின் கீழ் கொண்டு வருவது. ஜனவரி மாதம் இந்த அமைப்பு துவக்கப்பட்டது. ஒவ்வொரு கிராமங்களிலும் இளைஞர்களை அடையாளம் காண்பது, தயார் செய்வது, திறன் பயிற்சி கொடுப்பது, அந்த பயிற்சி மூலமாக அந்த இளைஞர்களை அரசியலுக்கு கொண்டு வருவது. இதிலிருந்து சிறந்த தலைவர்களை உருவாக்கி அரசியல் களத்தில் நிறுத்துவது எங்களது நோக்கமாகும் என தெரிவித்தார். பேட்டின் போது நிர்வாகிகள் ஆறுமுகம், பாலசுப்பிரமணியன், துரைதமிழன், பீட்டர் சந்திரசேகரன், தங்கவேல், ராஜ்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஒரு கட்சி தொடங்கப்படுகிறது. கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள் தேர்வை பார்த்தீர்களேயானால் தலைமுறை தலைமுறையாக வருவார்கள். இன்னொரு கட்சியை பார்த்தீர்களேயானால் குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து வருவார்கள். இன்னொரு கட்சியை பார்த்தீர்களேயானால் இளைஞர்களுக்கு அந்த கட்சியில் முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கும். இடைவெளி என்பது குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று அரசியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு புதிய இளைஞர் சக்தி தான், புதிய தலைமுறை தான், வாரிசு அல்லாத வழிமுறையில் வரக்கூடிய தலைமுறை தான் ஆட்சியை பிடிக்கப் போகிறது என்பது அரசியல் அறிஞர்களினுடைய கூற்று.
சர்வேல எங்க எடுத்தீங்க நீங்க?
டேட்டாபேஸ் அமாங் பப்ளிக், அதான் தமிழகத்தில் குறிப்பாக பிற மாநிலங்களில் பொதுமக்கள் மத்தியில் நேரடியாக எடுத்த சர்வே, கள ஆய்வு.
எங்க இந்தியா பூரா எடுத்தீங்களா, தமிழ்நாட்டில் எடுத்தீங்களா?
நாங்கள் முதல்ல ஆரம்பிக்க போகிறது தேசிய அளவில் அரசியல் விழிப்புணர்வு இயக்கம்.
leaders camp leaders camp ஆரம்பிக்க போறீங்க.
அரசியல் விழிப்புணர்வு இயக்கம் தேசிய அளவில், தமிழகம் தழுவிய அளவில் அரசியல் கட்சி.
எத்தனை சதவீதம் இளைஞர்கள்
எங்ககிட்ட நாற்பது சதவீத இளைஞர்கள் எங்களுடைய உறுப்பினர்களாக நுகர்வோர் உரிமை கழக அடையாள அட்டை வைத்திருப்பவர்களாக இருக்கிறார்கள்.
இப்போ லீடர்ஸ் கேம்ப் ஆரம்பிச்சிருக்கீங்க. லீடர்ஸ் கேம்ப்ல என்ன பண்ண போறீங்க?
ஓகே, லீடர்ஸ் கேம்பினுடைய நோக்கம் தமிழில் தலைவர்களை தேடுவது, தலைவர்களை அடையாளம் காண்பது.
ஷார்ட்டாக ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க கொஞ்சம். அது மாதிரி சொல்லுங்க.
தமிழகம் தழுவிய அளவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் சார்பற்ற, அரசியல் வாய்ப்பற்ற இளைஞர்களை உள்ளே கொண்டு வருவது. அதற்கு பேர் ஆங்கிலத்தில் inclusion of politics, inclusive approach. Because most of the youngster are excluded from political participation in our democracy. To strengthen our democracy, there is a platform for empowerment of youth, those who are excluded, and enjoyment of political post.
நீ தமிழகம் முழுவதும் அமைப்பு ஏற்படுத்திருக்கீங்களா? ஏற்கனவே இருக்கா? அது ஏற்கனவே பண்ணி ஆரம்பிச்சிருக்கீங்களா?
Leaders camp ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி. மே ஒன்றாம் தேதி, ஜனவரி ஒன்றாம் தேதி லீடர்ஸ் கேம்ப் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கிராமத்திலும் இளைஞர்களை தேடுவது, அடையாளம் காண்பது, தயார் செய்வது, திறன் அளிப்பது, பயிற்சி கொடுப்பது, அந்த பயிற்சியின் மூலமாக அந்த இளைஞரை பொலிட்டிக்கல் போஸ்ட்டுக்கு கொண்டு வருவது இதனுடைய நோக்கம், லீடர்ஸ் கேம்புடைய நோக்கம். அந்த லீடர்களிலிருந்து சிறந்த தலைவர்களை உருவாக்கி அரசியல் கட்சியை பதிவு செய்து அரசியல் களத்தில் நிறுத்துவது என்பது வேறு ஒரு பரிமாணம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் அது இல்லை. ஆனால் தேர்தல் ஆணையம் ஒருவேளை ஊராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டத்தை கடந்த வாரம் நடத்தியிருக்கிறார்கள். அதில் வேண்டுமானால் பொலிட்டிக்கல் பல்ஸ் என்று சொல்லுவார்கள். அது ஒரு சர்வே வச்சுருக்கிறோம். அதை வந்து ஒரு மூணு மாதம் கழித்து உங்களிடம் நாங்கள் டேட்டா பேஸை கொடுத்தே பகிர்ந்து கொள்கிறோம். பொலிட்டிக்கல் பல்ஸ் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த பொலிட்டிக்கல் பல்ஸுடைய புள்ளி விவரப்படி ஊராட்சி, நகராட்சி, சிற்றூராட்சி, பேரூராட்சிகளில் எல்லாவற்றையும் வெறுத்துவிட்டு ஏதோ ஒரு நடிகர் பின்னால், ஏதோ ஒரு தலைவர் பின்னால் சென்று கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற இளைஞர்களை எங்கள் பக்கமாக திருப்புவதற்கான மிகச் சிறந்த செயல் திட்டத்தை வைத்திருக்கிறோம். அந்த செயல் திட்டத்தை மேலும் வலுப்படுத்துவதற்காக விழிப்புணர்வு கலைக்குழுக்கள் வைத்திருக்கிறோம். வீதிதோறும் வீடுதோறும் கலையின் விளக்கம், நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நகர்களெங்கும் பல பல பள்ளி என்று பாவேந்தன் முழங்கினானே, அந்த சொல்லிற்கு இணங்க வீதி கலைக்குழுக்கள் மூலமாக, வீதி பிரச்சாரத்தின் மூலமாக இளைஞர்களை அரசியல் விழிப்புணர்வை நோக்கி தட்டி எழுப்புவதுதான், சிறந்த தலைவர்களை உருவாக்குவதுதான் இந்த பொலிட்டிக்கல் அந்த ஐடியா லீடர்ஸ் கேம்பினுடைய மிகச்சிறந்த சீரிய நோக்கம்.
லீடர்ஸ் கேம்ப் நோக்கம், leaders camp நோக்கம் அவ்வளோதானே? ஓகே.